வான் மேகங்கள் தூராதோ விண்மீன்.
ஃபஸ்ட்டு இந்த புக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த டெம்பரேச்சரும் சரி, இந்த மழைக்காலம், குளிர்காலம் இது எல்லாமே வந்து மழை வருது, குளிர் வருது அப்படின்ற சாதாரணமாக நாங்கள் விட்டுருவோம். ஆனால் இப்போ இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சிட்ட பிறகு நாங்கள் வந்து ஒரு ஒரு விஷயமா நாங்கள் வந்து கவனிக்க ஆரம்பித்தோம். மழை பெய்யுறது, அப்புறம் ஏன் ஹீட் ஆகுறது, இந்த பிளாஸ்டிக்ஸு, ரெடியூஸு, ரீயூஸு, இது மாதிரிலாம் ஒரு ஒரு விஷயமும் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நாங்கள் ரொம்ப ப்ரொவைட் பண்ணோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து நாங்களே சின்ன சின்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ பிளாஸ்டிக்ஸ் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுறது, ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு வர்றது. இன்ட்ரெஸ்டிங் பார்ட்னா செவன்த் லெசன் தாங்க. அந்த தகவமைத்துக் கொள்வது, எப்படி அதை மட்டுப்படுத்துறது, அந்த ரெடியூஸ், அந்த 3 R's ஒன்று, 3 R's இருக்கியா, அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பசங்களும் வந்து அதை விரும்பி பண்ணாங்க. ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா விரும்பி பண்ணாங்க.
வாராயோ நான் உறங்க தனி.